திருத்தணி, பள்ளிப்பட்டு ஆகிய இரண்டு வட்டத்தில் ஆந்திராவிலிருந்து கள்ளச்சாராயம் அறுபது லிட்டர் மற்றும் மதுபாட்டில்கள் இருநூறு விற்பனை செய்த பன்னிரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சியில் மாவட்டத்தில் விஷசாராயம் குடித்த ஐம்பத்தி மூன்று பேர் பலியான சம்பவம் எதிரொலியாக தமிழக டிஜிபி அவரின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் அதிரடி கள்ளச்சாராய வேட்டை கைதுகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா, பள்ளிப்பட்டு தாலுகா ஆகிய இரண்டு பகுதியில் ஆந்திர மாநிலத்திலிருந்து கள்ளச்சாராயம் கடத்தி வந்து விற்பனை செய்த பெண்கள், ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். அதன் விவரம்: ஏகதா நல்லாடூர் காலனி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல், ரோஜா நெமிலி காலனி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல், பஞ்சாச்சவரி பாண்டரவேடு காலனி பத்து லிட்டர் சாராயம் பறிமுதல், வனிதா நல்லடூர் காலனி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல், கன்னியம்மாள் நெமிலி காலனி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல், தமிழழகன் நல்லடூர் காலனி பத்து லிட்டர் சாராயம் பறிமுதல், பார்த்திபன் நெமிலி காலனி ஐந்து லிட்டர் சாராயம் பறிமுதல், ஆறுமுகம் பண்டாரவேடு எட்டு லிட்டர் சாராயம் பறிமுதல், சிவகுமார் காசிநாதபுரம் நாற்பத்தி ஒன்பது மதுபாட்டில்கள் பறிமுதல், ராஜேந்திரன் ராமபுரம் எண்பத்தி நான்கு மதுபாட்டில்கள் பறிமுதல் என பன்னிரண்டு பேர் கள்ளச்சாராய மதுபாட்டில் விற்பனை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டனர். இரண்டு நாட்களில் அதிரடி சோதனை மேற்கொண்டதில் இவர்களிடமிருந்து இருநூறு மதுபாட்டில்கள், ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட அறுபது லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது என ஆர்கேபேட்டை மதுவிலக்கு காவல் நிலைய ஆய்வாளர் விஜயலட்சுமி மற்றும் கனகம்மா சத்திரம் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜகோபால் ஆகியோர் தெரிவித்தனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.